ஐயா சபை நாடி வரலாமா?
தாராளமா வரலாம், உங்க விருப்பம் தான். வரதுந்தா வரலாம், உள்ள போறதுனா போலாம்.
டேய் உடம்பு ஓட்ட விட்டு போடுவோம்.
இல்லைங்க உங்க விருப்பங்க.
அப்ப நான் போயிட்டாக்கா
சீக்கிரம் முடிஞ்சிடும்ன்ற.
நீ மத்தாள் நீ பாத்துக்கியா?
இல்ல ஆள் இருக்கிறாங்க பின்னாடி.
அவ்வளவு உடம்பு குழு விட்டு போய்க்குது உனக்கு.
நீ இருக்கும்போது எனக்கு எவ்வளவு குழுன்னு தெரியுமா? உங்க அம்மா உங்க அம்மா வாங்க
ஏய் கேப்பில் போ.
நிக்கிறங்க.
வீரசூரனானு அலமுகா வீரசூரனானு அலமுகா வீரசூரனானு வீரசூரனானு அலமுகா வீரசூரனானு வீரசூரனானு அலமுகா வீரசூரனானு வீரசூரன் வீரசூரன்.
குமாரியா இவர் அடிக்கிறவரு, அவர் நீளம் போடுறவரு, அவர் பீருவரா?
அயன் பண்றியா? அயன் பண்றது நீளம் பண்றது இதுல நகராங்க மாட்டி தாலி இறக்கா.
நீ போய் நினைச்சு பீனா
பொய்யா நினச்சிக்கோ, மெய்யா நினச்சிக்கோ.
ஆமாங்க, எங்க அப்பன் செத்து 6 மாசம் கழிச்சு நான் பிறந்தேன்.
அப்பா டேய் அப்பா சேர்த்து அப்ப யார் தான் அவனுக்கு அப்பா?
6 மாசம் இல்ல, முதல்ல தகவல் போல் பண்ணிட்டாரு.
ஓஹோ டேய் ஆடா போடா ராசி பண்ணாங்க.
அதுக்கப்புறம் நான் வாங்க.
ஆண்டவன்
ஐயா,
தமிழ் முன்பாதாங்க.
நான் பேச சொன்னேன் ஏங்க பன்னிக்கறி வேணா பன்னிக்கறி வேணா பன்னிக்கறி துண்டுனா பேக் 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 நான் எங்க
ஏய், புரட்டாசி மாசம் போறதுக்கு இப்ப பனியாரி சாப்பிடுறாரு.
ஆமா, நைட் வச்சா அவங்க உமா சரி அவன் பேசுறான் பாரு, லபுக்கு லபுக்கு லபுக்கு. டேய் ஏய், முன்னாடி வாசம் கொஞ்சம் கம்மியா சாப்பிட்ற கம்மியா சாப்பிட்றேன்ற.
டேய் காவல், நாங்க ராஜா, நாங்க சோறா துண்ணு வயித்துக்கு.
அப்படி இது பிரியாணி சிக்கன்.
ஆத்தார அந்த கர்மாந்த சாப்பிடறாளா நான்?
ஏங்க இல்லங்க, மீங்கிறாள் தான் மொத்தம் லபுக்கு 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 லபுக்குன்னு.
பன்னிக்கறி சாப்பிடறாளா நான்? டேய்
ஆக்கூர் ராஜி யாரு யாரு நாங்க பேசுறாருன்னு ரெண்டு கறி எக்ஸ்ட்ரா வைக்கிறாங்க.
ஆத்தார பெரிய நாதர் மூஞ்சப்பர்
சும்மா மூவஞ்சி பாஞ்சு மாதிரி இருக்குது மூஞ்சி.
தமிழ் முன்பாதாங்க வந்திருக்கிற அரக்கர்
ஆமாங்க, அரக்கர் சூரன்.
அரக்கர் ராட்சசன்.
ஆமா, அரக்கர் ராட்சசர் என்றால் நல்லது ஒண்ணுமே தெரியாது.
ராட்சசன் என்றால் நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது.
ஆமாங்க,
அவன் மனம் போன பட்டு போறவன்,
கண்டிப்பா அம்மாவா அக்காவா தங்கச்சியா பொண்டாட்டியா ஒண்ணு தெரியாது.
எதுவுமே தெரியாது.
அம்மா தெரியாது, தம்பி தெரியாது. அப்ப அக்கா அக்கா தெரியாது. போற பசங்க டேய், போற பசங்க.
ஐயோ, இது பண்ணி மாதிரி வெளியே திறந்து விட்டா
என்ன சொல்?
உலகம் என்பது
ஐம்பா சொல்லுங்க.
56.
உலகம் என்றால் என்ன சொல்லு?
உலகம் என்பது ஒரு உருண்டை.
உலகமோ உருண்டுதான். ஆமா, அதுல
அதுல 14 உலகம்,
14 7 14 உலகம்.
மேலே 7 உலகம், கீழே 7 உலகம்.
மேல 7. நான் 3 தான் எதிர்பார்த்தேன், 7ன்றீங்க.
டேய், என்ன கீ மூணு?
இதுங்க
டேய்,
என்ன
ஏங்க மேல 7ங்க, கீழே 3 தாங்க இருக்கும்.
நான் உலகத்தை பத்தி சொல்லி வரேன் கேளு.
நீ எங்க போய் நிக்கிற? உன்னை அடிப்புடான்னு பாக்குறேன். டேய் வேலு, டேய், நான் கேட்கும் போது கை பிடிச்சிக்கோ.
அட போடையா. ஏய் புடிச்சுக்கிறேன்.
மேலே 7 உலகம், கீழே 7 உலகம், 14 உலகத்திலையும் 7 உலகம், கீழே 7 சொன்ன அது என்ன தெரியுமா?
ஏழு உலகம், ஏழு உலகம். ஆமாங்க, ஆமாங்க. என்னங்க?
அதுல விதல தராதல விசாதல தராதல பாதாள.
அதாலே விசாலே ராஜலே விசாத்தலே விசாத்தலே பார்த்தாலே
ஏய்,
மாத்தாலியா
சொன்னாரே மோத்தலண்ணே.
பாதாள உலகம்,
அப்ப உங்க அம்மா இதுதான்
மாத்தால அம்மா,
பாதாள உலகத்தை
உனக்கு எத்தனை உனக்கு அடக்கம் பாரு.
அவரு சொன்னாரு, நான் சொல்றேன். அவர் தான் கோவத்தலன்னு
அவர் சொல்றாரு, இங்க கரண்ட் சாப்பிட சொல்ல சேர்த்து முடியாது.
குடுக்க கண்ணு மாதிரி எங்கடா வாங்கிக்கிற துட்டு 3,50,000 ரூபாய்.
அது என்ன நாம எள்ளுன்றியா?
எல்லாம் ஜமனுக்கு உயிர், கடங்கானுக்கு
ஆ ஆமா, மயிர் மயிர் கொட்டோ மயிரா போனப்போ
ராஜா இனிமே தான் ஒரு வராப்பா
ஓ, பணம் கொடுத்துக்கிறவங்க வந்து நாங்க மதுரா போனோம்.
சத்தியமா நீயாடாப்பா? அட உங்க அம்மா சாலை நீயா கொடுப்ப?
எவ்வளவு கஷ்டப்பட்டு கொடுக்குறாங்க.
ஒரு டீயா கொடுக்க மாட்டேன் பசங்க.
அப்ப நீங்க வாங்கிக்கிறான்னா ஏய் எவ்வளவு அழகா சொல்லிட்டீங்கடா.
ஆ ஓ
நீங்க
அப்படி இல்லைங்க, பையில இருக்குது சொக்கையில ஒரு கட்டு பீடி எங்கிட்ட வைக்கிறேங்க.
எது?
ஆனா கொஞ்சம் பார்த்தா 4 பீடி 5 பீடி தாங்க.
யாரு நீ வாங்கி வைக்கிற?
ஒரு கட்டு பீடி என்ன இருக்கும்?
அப்ப மிச்சம் யார் எடுத்து பிடிக்கிறது?
யார் ராஜு ராஜகிராம அவங்க
எவ்வளவு?
இல்ல பை பை பையா சாப்பிட்டுக்கோ.
பயிருக்கு
ஐயோ
உலகம் பாதாள உலகத்தை ஆண்டு வரக்கூடிய எமது பெயரோ அலமுகாசூரன்.
ஆமாங்க ஆமாங்க என்னங்க?
அலமுகாசூரன் ராட்சசன். எனக்கு நிகர் இந்த உலகத்துல யாரா இருக்க முடியுமா?
ஆமாங்க, யாரும் கிடையாதுங்க. இருந்தா என்ன பண்ணுவீங்க?
இருந்தா எங்கும் தங்கம்
இருந்தால் கொண்டு வந்தேன்.
அப்படியே அப்படியே வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பு. ம். ஓட்டம் பார்க்கலாம் அப்படியே செல்லில் டிவியில்.
சொல்லுங்க. ஆமாங்க,
இந்த பாதாள உலகத்துல ஏழு உலகத்துல எனக்கு நிகர் யாரும் கிடையாது.
உலகத்திலே ஏழு உலகம் யாரும் கிடையாதுங்க.
எவனா இருக்க முடியுமா?
இருந்தா என்ன பண்ணுவீங்க?
இருந்தால் அவர்களை
முருகா
அந்த வாழ்க்கை
வாங்க.
ஓடி ஓடி வா.
வந்தா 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 வந்தா. என்ன திடீர்னு பாம்பு என்ன வந்துச்சுன்னா?
பாம்பு
ஓடியா ஓடியாண்டு என்ன திடீர்னு பாம்பு இல்ல மேலே ஏறி என்ன கால்களை வந்து
காவலர் அதான் பார்க்கும். ஏய், அரைமா சூழக்கு அருகாமல் இருக்கக்கூடியவன் அரியா நீதி மந்திரி.
ஓ ஆமாங்க. ஆ வாழ்கவே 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 வாழ்கவே.
அப்பப்பா அப்பா அப்பா அப்பா.
அப்படியே ஆகும்போது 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 தட்டுறது ஊத்துறது அப்படி கலக்குறது.
ஏய், கேட்கக்கூடிய கேள்வி வேறது.
ஆ ஆ
மந்திரிமார்களே, அவர் ஒரு வார்த்தை கூப்பிட்டா என் அருமை அரசே அப்படி சொல்லும்போது யோசனை சொல்றாங்க.
ஆ நீங்க ஆகும்போது ஆகும்போது ஊற்றி குத்துனா தாங்க வண்டி ஓடும். பெட்ரோல் எல்லாம் வண்டி போகுமா?
அரசே ஆகட்டும் அரசே.
ஏய் குஜினாதா மஞ்சுநாதா, ஏய் கூப்பிடுறியா?
ஏய்
ஒருத்தர் விட மேல மாட்டாங்க.
வரல வந்துக்கிறா மேல.
ஆச்சார பிரியா, உனக்குலாம் போய் சேர்த்த நாள் வந்து தானே உனக்கு.
சொல்றா சொல்லுங்க ஐயா. கண்டிப்பா எதிர்பார்க்க நான்.
அவர் வயசு என்ன, அவர் அனுபவம் என்ன, அவர் போய் பூபதினு பேர் விட்டு கூப்பிடுறான்.
ஆ ஆமா சரி, அதை விட்டுட்டு வரப்பா.
போய் சேர்றதுக்கு நாள் வந்து தானே உனக்கு.
ஏய் ராஜா, உங்க அம்மா தலையை வச்சு ஏய் நம்மளை வந்தவங்க
ஏய்
யார ராஜி உங்க அம்மால உள்ளவனா
அதோ இந்த வாரம் என்ன ராஜா முத.
ஒரு நாள் ஏய்
ஏய்
மொண்டாட்டியா?
ரெட்டை பிரியா பிறந்த பிறகுதெல்லாம் ஒரு நிமிடம் முன்ன பிறந்தலாம் அவன் தான் பெரியவன், ஒரு நிமிடம் பின்னால பிறந்தலாம் அவன் தான் சின்னவன்.
ஆமாங்க, உண்மைதாங்க. உலக மகா அதிசயம் நீ சொன்ன பாரு, இது யாருக்குமே தெரியாது.
இல்லையா?
அருமையான கருத்து
அவர் என்ன பெரியவர், அவர் என்ன வயசுன்னா அவர் போய் பூபதினு கூப்பிடுறான்.
பூபதியா அப்படியே சொன்ன இது மாதிரி தொட்டு பண்ண வாடான்னு.
அட டேய்
இந்த லைட் வச்சா மண்டியில் பட்டு கண்ணு குத்துற உட்கார வேலை உங்க அம்மா.
தமிழ் பேர் எதுக்கு வைக்கிறாங்க?
ஓ பேரு பேர் எழுதுறதுக்குதா?
சொல்ல சொல்ல ஏய் சொல்வதற்கு அதனால தெரியாது.
ஆமா, இப்ப பூமியினர் தெரியுமா? ஆமா.
நீ சொன்னா தான் 4 பேருக்கு தெரியும்.
ஏய் அழகா தூரம் வாங்க போறா.
ஆ போறா அடா போறா,
என்ன நேரு போடுறா அண்ணாங்கிறாங்க.
அவர் போறா நேரம் போறா.
ஏய்
என் மூளை மடிக்கிறீங்க போடுறா அடுத்த
என் குல தெய்வத்தை வணங்கிட்டு வரேன், அப்புறம் உன் பட்டத்தோல் உரிக்கிறேன்.
ஆ கண்டிப்பா. ஆ
சாமுண்டீஸ்வரி மஞ்சால பள்ளி போட்டிய மனோன்மணி தாயே போற்றே.
யாரா அவங்க ரெண்டு பேருமா?
எங்கேனும் பாதாள உலங்கையாரோ அலமகாசுரன் போற்றே.
இப்போ அவங்க நல்லது பண்ணி கொடுக்க சொல்லுதா ஆயிட்டா? ஆ ஆ
சரவண பவன போற்றியே.
அவன் டைம் மட்டும் சொல்லி கார் போட்டு அந்த சேவரவனிய. ஐயோ, அவன் பஞ்சத்தை ஏமாந்துட்டான், அவன் ஊரை ஓட்டு தள்ளிக்கிறான், தப்பு கேட்கறான், அவன் கேட்கக்கூடாது நீ.
சரவண பவன போற்றியே. சங்கர மகனே போற்றி.
அசிக்கிட்டு போறா
அதுதான் முடியும்.
ஆலய திருமருகையங்கள் யாரும்
மேலே வாரி வரைக்கும் பார்க்குறான் உங்களுக்கு. ஆ
திருவருள் புகழே போற்றியே. சங்கரி வேலவனே போற்றி. கரிமுக கிளையங்கள் எத்தானே போற்றி போற்றி.
மந்திரியார் வீடு வந்திருக்கணும்.
நீதிமங்கி அழியாத ஓடி வத்திரமா தங்கள் சித்தமே என் பாக்கியம் அகத்தமே.
குணாந்த வட்டம் தானா?
மாதவன்
ஐயா,
ம்,
அலமகாசுரன் பாதாள
ஆமாங்க,
குணாந்த வட்டம் வர்றான்
உலகத்தை நீதி
உலகத்தை
அவன் புள்ள
நெறியோடு
தெரியாது,
தேவன் செத்துட்டானா?
அரசாட்சி புரிந்து வருகிறேன்.
ஒரு குறை இல்லைங்க.
தர்ஷனா பெரியவன்
எமது அரசாட்சியிலே
ஒரு குறை பார்க்க முடியுமா?
ஜெயலலிதா விருது கொடுத்துக்கிட்டாங்க
ஒரே கிடையாது.
ஒண்ணும் கிடையாது.
எமது மனைவியோ
செய்யாதுடா.
யாரு?
ஆனந்தவல்லி.
வள்ளி
அந்த பூரா முதல் மந்திரிலாம் இருக்கு.
இருபது மகத்திலே ஒரே ஒரு பெண்,
உலகத்திலே ஒரே ஒரு பெண் குழந்தை,
பசங்க செத்து போயிடான்.
கோப்பாற்ற மங்கை, ஒரே ஒரு குழந்தை
ஜெயலலிதா விட்டு குத்திட்டு
ஒன்னே ஒன்றா
அமிர்தவல்லி
வீட்டை பார்த்துக்கணும் சாமி
அமுதவல்லி.
அப்படின்னு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறாள்.
அத்தியா
அந்த குழந்தை ஈண்டெடுத்த உடனே
அலமுயா சூர ஆனந்தவல்லி
ஆமா
பருமன் தெருக்குத்து.
அமிர்தவல்லி, ஆமா ஆவுலே வரும்.
எல்லாம் ஆளே வருதா?
அமிர்தவல்லி ஈண்டெடுத்த உடனே என் மனைவி ஆனந்தவல்லி உயிர் நிறுத்தி விட்டாள்.
ஆமாங்க. குழந்தை போந்த நேரம்
குழந்தை பிறந்த நேரம் இறந்து விட்டாள்.
காலத்தை வச்ச நேரம் அவங்க அம்மா தூக்கிட்டு நீ தூக்கத்துக்கு போய் அது தூக்கிட்டு.
அந்த குழந்தையை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் நானே வளர்த்து வருகிறேன்.
ஆமாங்க, தப்பில்லைங்க.
ஆண் பிள்ளைக்கு சமமாக வளர்த்து வருகிறேன்.
அது போல வீரமா வருது.
ஏனென்றால் எனக்கு பின்னால் இந்த அலமகாசுரன் பின்னால் இந்த பாதாள உலங்கை மறுபடியும் சுட்டி ஆள வேண்டும் அல்லவா?
ஏ பின்னால் அரசாட்சி செய்ய. ஆமாங்க.
அதற்காக ஆண் பிள்ளைக்கு சமமாக வளர்த்து வருகிறேன்.
அதனால் வளர்த்து வருகின்றீர்கள்.
ஆமா, என் குழந்தை கன்னி பருவம் நீங்கி
ஆமா. கன்னி பருவம் அகன்று
மங்கை பருவம் அடைந்திருக்கிறான்.
மங்கை பருவம். ஆஹா, நாங்க தெரியலங்க.
அப்படின்னு தெரியுமா? கல்யாண பருவம்.
அடு அதான்
குழந்தை கல்யாண பருவத்துக்கு ஆளாயிட்டான்.
வந்துச்சு.
குழந்தையா கேட்காத முன்ன உன்ன மாதிரி நாங்களா தேடி நீயே போய் சவுதாரி கொடுத்து பாரு.
ஆமா.
அந்த மாதிரி
ஆமா. அது என்ன குழந்தை செவிலியர் குதிக்க போகுது?
எவ்வளோ ஃபைன் கட்டிட்டு போனாங்க.
கண்டிப்பா கட்டிக்க.
அவங்களா தேடாத முன்ன தக்க பருவத்திலே பயிர் செய்தால் பயிர் நல்லா இருக்குமா?
இதுதான் சொல்லுவாங்க பெரியவங்களா, பொண்ணை பெத்தவோ பீ துண்ணும்.
எதுக்கு பையன் பத்தவன்
எப்பா
உனக்கு ஒரு பொண்ணு வந்துக்குது
இது பெருமாள உண்மையிலேப்பா. ஆமா, அவர் சொன்னா சரி.
ஐயா.
ஆமா, அவர் கலைஞர் இருக்கணும்.
நீ சொல்றது உண்மைதான்.
இல்ல பட்டிட்டு வந்துடும். நான் பார்த்துதான் இருப்பாங்க.
பெண்ணை பார்த்தா அத்தனை பேரும் மடியில் நெருப்பு கட்டிக்கிற மாதிரி.
அதாங்க
என்ன எப்ப என்ன நேரம் தெரியாது.
பொறுப்பு, நெருப்பு, கருப்பு, சிறப்பு.
ஆமா இல்லையா?
ஆமா.
ஆகினாலே குழந்தையோ பருவம் வளர்ந்திருக்கின்றாள்.
ஆனா உதவி. ஆமாங்க,
அவளுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
கண்டிப்பா.
இதற்கு முன்பதாக
குழந்தை கேட்காத முன்னே கல்யாணம் பண்ணிடணும்.
ஆமா அவங்களா கேட்டு நாம செய்யக்கூடாது.
இல்ல என் பொண்ணு போல, என் பொண்ணு போல ரெண்டே ரெண்டு எருமாடுங்க வாங்கி கொடுத்த குழந்தைக்கு.
ரெண்டு ரெண்டு எருமாடு குழந்தைக்கு வாங்கி கொடுத்தப்பா.
பச்சை பாயா பொறுத்த, பாயா பொறுத்த நாலு ஆடு மேய்ச்சி ஆளாகலாம்.
பச்சி ஏய் ஏய் கல்வி இருக்காதா? இவங்க வந்து நாடகம் அடிக்கிறோம்.
உண்மை கல்வி அது மேல இருக்குது.
ஆமா ஆமா.
அது என்ன பேர் மொழி பற்றி சொல்லாம அதேதான்.
வாழ்க தமிழ் வளங்க நாடக கலை. ஆமா, அதுக்கு மேலே கமெண்ட் தர்றது தெரியாது.
அது மேல கிடையாது, தெரியாது.
மொத்தம் சொல்லிட்டுமா? அப்படி இருக்கும்போது எருமாடு வாங்கி கொடுத்தேன்.
அது மாந்த பக்கம் ஓடி போய் மேய்க்கிட்டே வழங்குங்க.
மாந்தோப்பு தான் மேகத்து இருக்கும்.
ஆமா,
ஏன்னா உங்க அப்பா வந்து மாட்டு பிரேக்கரு.
அந்த மாந்தோப்புக்கு
அந்த எருமாடு யாரும் கைத்துக்கு நீ வாங்கி கொடுத்தியா, உங்க அப்பா வாங்கி கொடுத்தாரா?
நான் வாங்கி கொடுத்தேன்.
ஆனா எருமாடு சொன்னாரு, வாங்கி கொடுத்து மாந்தோப்புக்கா மேய்க்க போகுது குழந்தை.
எங்க அப்பன் குப்பம் சொன்னான், நான் வாங்கி கொடுத்தேன். அந்த மாந்தோப்புக்கு எங்க ஊர்ல மொத்தம் காவல் பழுகுது. குழந்தை காலைல மணி எல்லாம் 10 மணிக்கு பெரிய மணி தான் ஓட்டி போவாங்க.
எப்பவுமே வேலை கிரகத்துல வேலையெல்லாம் முடிச்சிட்டு 10 பவன் ஆயிரம் மாடு ஓட்டுறதுக்கு.
ஆனா என் பொண்ணு காலைல 6 மணிலாம் ஓட்டி போடும் மாடு.
ஏன்னா கஷ்டப்பட்டு நினைச்சுக்கிற குழந்தை ஓட்டி போய்
6 மணிலாம் ஓட்டி போடா. ராத்திரி வரும்போது மணி 8 9 மணி தான் வீட்டுக்கு வரும் மாடு.
அந்த மாந்தோப்புல என்னதான் வேலைக்குறா
அந்த மாந்தோப்பு தான் சொன்ன எங்க ஊர் எல்லாம் மொத்தம் காவல்னு.
காவல்னு. சரி,
அவன் எருமாடு ஓட்டுறான் ஓட்டுறான் ஓட்டுறான், என் பொண்ணு ஓட்டி போட்டான்.
டேய் எருமாடு ஓட்டுறா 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 பொண்ணு சொல்லம்மா கட்டுற குழந்தை தானே.
உம்ம ஓட்டுட்டா.
அது போல உங்க பொண்ணு எங்கன்னா போட போகுது.
அப்ப ஊர் மேல போறதுக்கு ஊர் மேல போறது கட்டு வச்சுக்கிறான்.
ஓ சாமி, பலூன் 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 சாமியா பலூன் பலூன்.
டேய், என் பொண்ணு நான் எருமாடு ஓட்டுமா தள்ளிமாரெல்லாம் அவளுக்கு கவலமான ஆளா?
ஏங்க என் பொண்ணு அது போல இல்ல வெள்ளை பலூன் ஏற்றி போறியா?
ஏய், சும்மா கத்த வைக்காத, கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
சரிங்க. ஆமா, நெஞ்சு முடிச்சுக்குது.
ஏன் ஏய், சும்மா கத்த வைக்காத.
கண்டிப்பா. ஓ கத்த மாட்டேன்.
என்னுடைய மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
உண்மை.
ஏன் திருமணம் செய்ய தெரியுமா?
ஏங்க
ஏன் இதுக்கு முன்னதாக என் தாயார் வந்து பாதாள அரக்கனை கொன்றவன் யார்?
யாருங்க?
என் தாயாதி பாதாள அரக்கன்.
உண்மை.
இதுக்கு முன்னாடி அரசாட்சி பாதாள அரக்கனை கொன்றவன் யார் என்று தேடிக்கொண்டு திக்கி விஜயம் செய்ய போறேன் நான்.
ஆமா, கொன்றது யார் தெரியலங்க. அப்படியா?
ஏன்னா நான் போராடி எப்படி எப்படி இருக்குமோ
போய் நீ வரியோ வர மாட்டியோ சொல்ல முடியாது.
போராலே போதுமா எனக்கு.
போற
இல்லைங்க, போராட்டம் எப்படியா இருக்கான்?
எப்படி எப்படி நிலைமை இருக்கான்னு
ஓ
யுத்தம் என்பது ஒரு ஒரு பங்கல்ல இல்லையா?
இல்ல, ரெண்டு பேருங்க, ரெண்டு பேர்.
ஒருவருக்கு வெற்றி, ஒரு தோல்வி.
வெற்றிங்குது தோல்விங்குது.
நீ சொல்ற மாதிரி நான் போற இடம் எப்படி எப்படி இருக்குமோ, வரணும் இல்லை அப்படியே போயிடணும் தெரியாது.
சொல்ல முடியாது. ஆமா, அப்படியே பைபாஸ்ல கரூர். ஆமாங்க.
ஆகினாலே மகள், ஒரே மகள், ஒப்பற்ற மகள் அமிர்தவல்லிக்கு திருமணம் செய்து வச்சுட்டு போலாம் அப்படின்னு ஒரு ஆசை இல்லையா?
ஆகையால் ஆமாங்க. உங்களுக்கு ஒரு எண்ணம் தப்பு இல்லைங்க. உலக மக்கள் இதெல்லாம் உண்மைதான் சொல்றது.
அப்படியே போய் நான் மறந்துட்டேன்னா ஒரே ஒரு பெண் இருக்குது, அந்த குழந்தை அனாதையா விட்டு போயிட்டான் அப்படின்னு உலக மக்கள் சொல்லக்கூடாது இல்லையா?
ஆமா, பேசுவார் பேசுவார்.
ஆகினாலே தன்னுடைய மகள் அமிர்தவல்லிக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமா, வேண்டாம்.
அதனால குழந்தை மனசுல யாரும் நினைச்சிருக்குதோ என்ன தெரியல.
ஆகையால் தெரியல என்னையா
ஒன்னியா அரசே அவனை நினைக்க அந்த மூஞ்சி பார்த்து
அதனால
இல்லைங்க, குழந்தை உன்ன நினைக்குதா இல்ல இவன் நினைக்குதா இல்ல என்ன நினைக்குதா?
ஒரு வேளை என்ன நினைச்சுக்கிறான்னு கேட்கறான் பாரு அவன் கேள்வி. எட்டி ஓட்டு வச்சுக்கிறான். டேய் டேய் எனக்கு குழந்தை மாதிரி தான் இது.
காசாங்குடி பையன் வாங்கி சொல்ற பையன், டேய் உன்னை யாரா ஏன் பொண்ணு அன்னைக்கு போகுது?
டேய் இல்ல முருகா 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 உன்ன நினைக்குதா? யார் நினைக்குது தெரியலையே. ஓ
இருந்தாலும் என்னுடைய மகளை அழைத்த காட்ட தெரியும்.
கண்டிப்பாங்க.
நீ சென்று என்னுடைய மகளை நான் நாட்டுதாக சீக்கிரம் அழைச்சிட்டு வா.
ஆமா, போகிறேங்க.